ஒரு நாள் நைட் நான் உங்க ஊர் டிஎஸ்பி இங்க மிஸ்டர் பழனிசாமி அவங்க அப்பாவோட வீடு கோபியில் இருக்கு, அங்கே ஓய்வுக்கு போய் தங்கி இருக்கிறேன். திடீர்னு நடிச்சாமத்தில் வந்து ஒரு 500 லாரியில் போலீஸ் சுற்றி என்னைய பெரிய புளியை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி தூக்கிட்டு போய் கண்ணையெல்லாம் கட்டி கொண்டு போய் இருட்டுக்குள்ள விட்டு திடீர்னு ஒரு இடுப்புல ஒரு உதவி விழுந்துச்சு. அவ்வளவுதான் தெரியும். ஜெயிலுக்குள்ள இருக்கிறோம், தண்ணியில அவ்வளவு தண்ணியில கிடக்குறேன். 3 நாள் ஆச்சு. என்னை எங்க கொண்டு போனாங்கன்னு கலைஞருக்கு யாரும் செய்தி அனுப்ப முடியல. அந்த நேரத்துல திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் இதுல பேசிட்டு இருக்கிறாங்க கவுந்தப்பாடியில. நான் செய்தி சொல்ல முடியாத நிலைமை. இவனுக்கு எங்க வச்சிருக்கானுங்கன்னே தெரியல, எந்த சிறையில இருக்கிறேன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துல இவ்வளவு குறவழி தண்ணியில நிப்பாட்டிட்டாங்க. அப்பதான் எனக்கு இந்த ஸ்பைனல் கார்டுல ஜாம் ஆனது. அதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா ஹெல்த்தியரா இருந்தேன். அப்புறம் ஒரு நல்ல தண்ணீர் காலையில வரைக்கும் தண்ணியில நிப்பாட்டுவானுங்க, ஒரு மணி நேரம் வெயில நிப்பாட்டுவானுங்க, மறுபடியும் தூக்கி சிறையில போட்டுவானுங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் ஒரு பட்டாலியன் போலீஸ் வந்தானுங்க, மட மடன்னு உடைச்சானுங்க, ஒரு ரூமை பிடிச்சி உடைச்சானுங்க. திடீர்னு வந்தானுங்க, வாங்க வாங்கினானுங்க, ரொம்ப தாங்கினானுங்க. என்னடா இது, நேற்று வரைக்கும் தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்கிறான், இன்னைக்கு என்னடா திடீர்னு கனிவை காட்டுறான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு நான் போய் 10வது பிளாக்ல ஒரு அரை எண் 8ல என்னை கொண்டு போய் தனியா அதில் உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு கழக உடன்பிறப்பு, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் பாவம், அவனை நக்சலைட்டுன்னு சொல்லி உடுமல்பேட்டை பக்கத்துல இருந்து கொண்டு வந்து சிறு வயசுக்காரனை உள்ள போட்டாங்க. 12 வயசுல ஜூனியர் ஹோமுக்கு வந்தவன் 20 வயசாகி அங்கேயே இருக்கிறார். அவன் கொண்டு வந்து மெதுவா ஒரு பேப்பரை நீட்டுறான். அந்த பேப்பர்ல என்ன போட்டிருந்துச்சுன்னா, அந்த பேப்பரு பழனி பாபா உயிருக்கு ஆபத்து என்றால் பழனி பாபா அதிமுகவின் அரசின் ஊழல்களை முறைகேடுகளை எதிர்த்து பேசிய குற்றத்திற்காக அண்மையில் கைது செய்யப்பட்டு பின்னர் பாதுகாப்பு சட்டப்பிரிவு என்று மாற்றப்பட்டு கோவை சிறையில் இருக்கிறார். அவர் 24 மணி நேரமும் லாக்கப்பில் அடைக்கப்பட்டு அவரை பார்க்க உறவினர்களுக்கு கூட அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் இருப்பதாகவும், அதுவும் ஆயுள் தண்டனை பெற்ற கைதிகளை தண்டிக்கும் பிளாக்கில், அதாவது பிளாக் எண் 10 அறை எண் 20 அடைக்கப்பட்டிருப்பதாகவும், அவருக்கு எவ்வித வசதியும் செய்து தரப்படவில்லை என்றும், கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அவருக்கு 9ஆம் தேதி வரை உணவு தரப்படவில்லை என்றும், 9ஆம் தேதி அன்று ஒரே ஒரு குளிர்பானமும் 10, 11, 12ஆம் தேதி வரை நாள்தோறும் 2 வாழைப்பழங்கள் மட்டுமே உணவாக வழங்கப்படுவதாகவும், கடந்த 96 மணி நேரமாக அவருக்கு உணவு வழங்கப்படவே இல்லை என்றும், நெஞ்சு வலியால் அவர் தாங்க முடியாத நிலையில் அவதிப்படுவதாகவும் தெரிகிறது. அரசின் அட்டூழியங்கள் எல்லை கடந்து இந்த அளவிற்கு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. பழனி பாபாவின் உயிருக்கு ஏதேனும் ஆகிவிட்டால் அதற்கு இந்த ஆட்சியாளர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இப்படி எழுதுனது யார் தெரியுமா? முரசொலி, தேதி 15/8/82. அன்னைக்கு எனக்கு எந்த சமுதாய தலைவனும் குரல் கொடுக்கல. என் பிணம் தான் இந்த ஊருக்கு திரும்பி வந்திருக்கும். இந்த படிச்சு பாருங்க.
இது முரசொலியில வெளியே வந்தோடனே இவனுக்கு படப்படன்னு வந்து என் ஜெயில இருந்து உடச்சி என்னை கொண்டு வந்து, ஓ இது ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்மளை மாட்டி விட்டுருவார் கலைஞர்னு. அன்னைக்கு முரசொலியில கலைஞர் எழுதின ஒரு சின்ன துண்டு விஷயம் உடனே எம்ஜிஆரை மிரட்டி போடுச்சு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது உடனே கட்டாய் போயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆர்டர் போட்டார். உடனே என்னை கொண்டு வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை வ.உ.சி இருந்த சிறையை கடந்த 40 ஆண்டு காலமாக பூட்டி வைத்திருந்தார்கள், அதை உடைச்சு என்னை உள்ள வச்சுட்டான். வசதி பண்ணி கொடுத்தான். எனக்கு உடனே ஃபர்ஸ்ட் கிளாஸ் எல்லாம் கிடைச்சிருச்சு. அப்புறம் கைதிகளோட எல்லாம் பேசி பார்த்தோம்னா, ஓஹோ ஜெயில்னா என்ன ஏதுன்னு நான் கத்துக்கிட்டேன். அடடா சுகமே இங்க தாண்டா இருக்குன்னு கண்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் உள்ள போறதுக்கு தயங்குறதே கிடையாது. பாருங்க, இதெல்லாம் நான் போய் வாங்கிட்டு வந்து பெயில் ஆர்டர் ஒரு வருஷத்துல மாசத்துக்கு ஒருக்கா மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி போயிட்டு வந்துடுறேன். இப்ப சிறைவாசிகள் நல சங்க தலைவர் நான், பிரிசன் வெல்ஃபேர் போர்டுனோட தலைவர். இப்ப கடந்த 2 வருஷமா. இனி உங்களை எல்லாம் அடிக்க மாட்டாங்க, உதைக்க மாட்டாங்க. ஜெயில 800 கிராம் அரிசி இருக்கும், வெல் பாலிஷ்ட் ரைஸ் இருக்கும், நான் பொல்யூட்டட் வாட்டர் இருக்கும். நம்ம நகரசபை தலைவர்கள்லாம் கூட சேர்ந்து அப்படி கொடுக்க முடியாது தண்ணி. இவங்க கூட தண்ணி டிமாண்ட்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அங்க எவனுக்கு தண்ணி இல்லைன்னா ஜெயிலுக்கு வந்துடும். ஒரு ஆளுக்கு 2 லிட்டர் தண்ணி. அதனால நான் பார்த்தேன், ஜெயிலே சுதந்திரமா இருப்பான். கிருஷ்ண பரமாத்மாவே அங்கதானே பிறந்தான். எம்ஜிஆர் தீட்டு கால்படாத இடமும் பொம்பளை தீட்டுப்படாத இடமும் சிறைச்சாலை தான். அதனால புனிதமான இடம் விடுறான்னு அங்க எல்லாம் கத்துக்கிட்டேன். அப்புறம் வெளியே வந்தேன். அடே தொப்பி பயல எங்கடா இவனா நானான்னு பாத்திரலான்னு ஒரு முடிவு எடுத்தேன். அடிச்ச ஒரு ரூட்டை போட்டு.
உனக்காகவே என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். என் இளமையவே தியாகம் செய்து விட்டேன்.